வணக்கம் நண்பர்களே, ஒரு உண்மையை நேராக சொல்லட்டுமா? உலகம் உன்னை மதிக்காததற்கு காரணம் உலகம் இல்லை. சில நேரங்களில் நீங்கள்தான். நீங்கள் அறியாமலே உங்களை சிறியவராக காட்டிக்கொள்கிறீர்கள். உங்கள் திறமை குறைவாக இருக்கலாம் என்பதற்காக இல்லை. உங்கள் குரல் பலமாக இல்லாததற்காக இல்லை. உங்கள் பின்னணி சாதாரணமாக இருக்கலாம் என்பதற்காக கூட இல்லை. ஆனால் நீங்கள் உங்களை எப்படி நடத்துகிறீர்கள், எப்படி பேசுகிறீர்கள், எப்படி எதிர்வினை கொடுக்கிறீர்கள், அதுதான் மற்றவர்கள் உங்களை எப்படி பார்க்கிறார்கள் என்பதை தீர்மானிக்கிறது. சாணக்கியர் சொல்லும் அடிப்படை மனவியல் உண்மை என்னவென்றால், உலகம் உன்னை மதிக்க வேண்டும் என்றால் முதலில் நீ உன்னை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இன்று நாம பார்க்க போவது உன்னை யாரும் சீரியஸாக எடுத்துக்கொள்ளாத அளவுக்கு உன்னை நீயே கெடுக்கும் அந்த 7 தவறுகள். முதல் தவறு, எல்லாரையும் மகிழ்விக்க முயற்சிப்பது. எல்லாருக்கும் பிடிக்கணும், எல்லாரும் என்னை நல்லவனாக நினைக்கணும், யாருக்கும் என்னால் வருத்தம் வரக்கூடாது என்று வாழ்பவன் வெளியில் நல்லவனாக தோன்றலாம். ஆனால் உள்ளே அவர் ஒரு நிலைப்பாடு இல்லாத மனிதன். ஒரு கூட்டத்தில் எல்லாரும் பேசும்போது நீங்க ஒவ்வொருவருக்கும் ஒத்துக்கொண்டு போயிட்டே இருந்தால் ஒரு நாளும் யாரும் உங்களை ஒரு தீர்மானம் எடுக்கக்கூடியவராக பார்க்க மாட்டார்கள். மரியாதை என்பது நல்ல மனசுக்காக மட்டும் வராது, அது தெளிவான நிலைப்பாட்டுக்காக வரும். ஒருவருக்கு இது எனக்கு சரியாக தோன்றவில்லை என்று அமைதியாக சொல்லும் தைரியம் இருந்தால்தான் அவர் சீரியஸாக எடுத்துக்கொள்ளப்படுவார். எல்லாரையும் மகிழ்விக்க முயற்சிக்கும் மனநிலை உங்களை சாஃப்ட் ஆக்கும். ஆனால் உலகம் சாஃப்ட் மனிதர்களை மதிக்காது, அது அவர்களை பயன்படுத்தும். இரண்டாவது தவறு, உன் நேரத்தை நீ மதிக்காதது. நீங்கள் லேட்டா போவீர்கள், உங்களுக்கான வேலைகளை தள்ளி போடுவீர்கள், பரவாயில்லை என்று சொல்லி உங்கள் கமிட்மெண்ட்ஸை சீரியஸாக எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். ஆனால் அதே நேரத்தில் மற்றவர்கள் உங்களை சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பீர்கள். அது எப்படி சாத்தியம்? உங்கள் நேரம் முக்கியமில்லை என நீங்கள் நடத்தினால் உங்கள் வார்த்தைகளும் முக்கியமில்லாததாகவே மற்றவர்கள் கருதுவார்கள். ஒரு மனிதனின் செல்ஃப் ரெஸ்பெக்ட் முதலில் அவன் நேரத்தை எப்படி கையாளுகிறான் என்பதில் தெரியும். நேரம் மீது கட்டுப்பாடு இல்லாதவன் வாழ்க்கை மீது கட்டுப்பாடு இல்லாதவன் போல தோன்றுவான். இப்படிப்பட்டவரை யாரும் முக்கியமான பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். மூன்றாவது தவறு, அதிகமாக விளக்கிக் கொண்டே இருப்பது. சிலர் ஒரு சின்ன முடிவுக்கும் கூட நீண்ட எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பார்கள். ஏன் அப்படி செய்கிறார்கள்? ஏனெனில் அவர்கள் அப்ரூவல் தேடுகிறார்கள். நான் தவறாக நினைக்கப்படக்கூடாது என்ற பயம் அவர்களை தொடர்ந்து ஜஸ்டிஃபை செய்ய வைக்கிறது. ஆனால் ஒரு கான்பிடென்ட் மனிதன் தனது முடிவை குறைந்த வார்த்தையில் தெளிவாகச் சொல்வான். அதிக விளக்கம் என்பது கிளாரிட்டி அல்ல, அது இன்செக்யூரிட்டியின் அடையாளம். நீங்கள் உங்களை பாதுகாக்க முயற்சிக்கும் அளவுக்கு உலகம் உங்களை பலவீனமாக பார்க்கத் தொடங்கும். சாணக்கியர் பார்வையில் அத்தாரிட்டி என்பது குரல் உயர்த்துவதில் இல்லை, அது அன்னெசசரி விளக்கங்களை தவிர்ப்பதில் உள்ளது. நான்காவது தவறு, எல்லாவற்றுக்கும் Emotional reaction கொடுப்பது.
யாராவது உங்களை விமர்சித்தால் உடனே கோபம். யாராவது உங்களை இக்னோர் செய்தால் உடனே மன வருத்தம். யாராவது வேறொருவரை பாராட்டினால் உடனே insecurity. இப்படியான இமோஷனல் விசிபிலிட்டி உங்களை ப்ரெடிக்டபிள் ஆக்கும். ப்ரெடிக்டபிள் மனிதனை மேனிப்புலேட் பண்ணுவது மிகவும் எளிது. நீங்கள் எப்போது அப்செட் ஆகிறீர்கள், எப்போது ரியாக்ட் செய்கிறீர்கள் என்பதை கவனித்தால் மற்றவர்கள் அதை பயன்படுத்தத் தொடங்குவார்கள். சீரியஸாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமெனில் இமோஷனல் ஸ்டெபிலிட்டி மிக முக்கியம். சாணக்கியர் கூறும் மனவியல் என்னவென்றால், உன் மனதை மற்றவர்கள் இயக்க அனுமதிக்காதே. நீங்கள் காமா இருந்தால் உலகம் உங்களை கவனிக்கத் தொடங்கும். ஐந்தாவது தவறு, உன் எல்லைகளை அறிவிக்காதது. இல்லை என்று சொல்ல தெரியாத மனிதன் நல்லவன் என்று தோன்றலாம், ஆனால் மதிக்கப்பட மாட்டான். எல்லையற்ற மனிதன் எளிதில் அணுகக்கூடிய ரிசோர்ஸ் ஆகிவிடுவான். நீங்கள் எல்லாருக்கும் எப்போதும் அவைலபிளாக இருந்தால் யாரும் உங்கள் அவைலபிலிட்டியை மதிக்க மாட்டார்கள். டிஸ்டன்ஸ் தான் வேல்யூவை உருவாக்குகிறது. எல்லை வைக்கும் திறமை இல்லாதவன் வாழ்க்கையில் எப்போதும் ஓவர்லோடா இருப்பான். உன் மென்டல் ஸ்பேஸ், உன் நேரம், உன் ஆற்றல் இவையெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டியவை. Boundary வைப்பது ஈகோ அல்ல, அது self respect. ஆறாவது தவறு, உன் ரகசியங்களை எல்லாரிடமும் பகிர்வது. உங்கள் ஃபியூச்சர் பிளான்ஸ், உங்கள் வீக்னஸஸ், உங்கள் ஃபியர்ஸ் இவற்றை எல்லாரிடமும் ஓப்பனா ஷேர் பண்ணுவது ஆனஸ்டி என்று நினைக்கலாம். ஆனால் உலகம் முழுக்க நல்லவர்களால் நிரம்பி இருக்கவில்லை. சிலர் அந்த தகவலை சைலண்ட்லி சேகரித்து சரியான நேரத்தில் பயன்படுத்துவார்கள். வல்னரபிலிட்டி நல்லது, ஆனால் செலக்டிவ் வல்னரபிலிட்டி தான் விஸ்டம். எல்லாருக்கும் எல்லாம் தெரிய வேண்டிய அவசியமில்லை. ஒரு மனிதன் தனது பர்சனல் இன்ஃபர்மேஷனை எவ்வளவு பாதுகாக்கிறான் என்பதில்தான் அவன் மெச்சூரிட்டி தெரியும். தகவலை கையாள தெரியாதவன் இன்ஃப்ளூயன்ஸை கையாள முடியாது. ஏழாவது தவறு, உன்னை நீ குறை சொல்லிக் கொண்டே இருப்பது. என்னால முடியாது, நான் அந்த அளவுக்கு வர்த் இல்ல போன்ற Self-talk உங்கள் சப்கான்ஷியஸை டிஸ்ட்ராய் பண்ணும். நீங்கள் உங்களை எப்படி பார்க்கிறீர்களோ அதையே உலகமும் பார்க்கும். நீங்கள் உங்களை சிறியவராக நினைத்தால் உங்கள் பாடி லாங்குவேஜ் கூட அதை ரிஃப்ளெக்ட் செய்யும். உங்கள் குரல் தளர்ந்திருக்கும். உங்கள் கண்களில் கான்பிடன்ஸ் இருக்காது. ரெஸ்பெக்ட் என்பது வெளியிலிருந்து வராது, அது உள்ளிருந்து ப்ராஜெக்ட் ஆகும். செல்ஃப் பிலீஃப் இல்லாதவன் எந்த ரூம்ல போனாலும் பேக்ரவுண்ட்லவே இருக்கும். இப்போது ஒரு முக்கியமான விஷயம். இந்த 7 தவறுகளும் ஓவர் நைட்டா சரியாகாது. ஆனால் அவேர்னஸ் வந்தவுடன் சேஞ்ச் ஆரம்பிக்கும். நீங்கள் இன்று முதல் எல்லாரையும் மகிழ்விக்க முயற்சிப்பதை நிறுத்தினால், உங்கள் ஒப்பீனியனை காம்லி சொல்ல ஆரம்பித்தால், உங்கள் நேரத்தை ப்ரொடெக்ட் பண்ண ஆரம்பித்தால், அன்னெசசரி எக்ஸ்பிளனேஷனை குறைத்தால், Emotional reaction-ஐ கண்ட்ரோல் பண்ண ஆரம்பித்தால், பவுண்டரிஸ் வைக்க தொடங்கினால், உங்கள் இன்ஃபர்மேஷனை செலக்டிவா ஷேர் பண்ணினால் மற்றும் செல்ஃப் டாக்கை பாசிட்டிவா மாற்றினால், 6 மாதத்தில் உங்கள் சோஷியல் டைனமிக் முழுக்க மாறிவிடும். ஒரு நாள் நீங்கள் பேசும்போது மக்கள் அமைதியாக கேட்பார்கள். நீங்கள் ரூமுக்கு வந்தவுடன் எனர்ஜி மாறும்.
நீங்கள் சைலன்ஸா இருந்தாலும் உங்கள் பிரசன்ஸை இக்னோர் பண்ண முடியாது. அது மேஜிக் இல்ல, அது டிசைபிளைட்டட் மைண்ட் செட்டின் ரிசல்ட். சாணக்கியர் சொல்லும் அல்டிமேட் லெசன் என்னவென்றால், உலகம் உன்னை எப்படி நடத்துகிறது என்பதை மாற்ற நினைக்காதே, நீ எப்படி நிற்கிறாய் என்பதை மாற்று. நீங்கள் ஸ்டெடியா நின்றால் உலகம் அட்ஜஸ்ட் ஆகும். முடிவாக நண்பர்களே, உன்னை யாரும் சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் உலகத்தை குறை சொல்லாதீர்கள். உன் ஹேபிட்ஸை ஆய்வு பண்ணு. உன் செல்ஃப் இமேஜை திருத்து. ரெஸ்பெக்ட் கேட்டு கிடைக்காது, அது அட்ராக்ட் ஆகும். உன்னை நீ மதிக்க ஆரம்பித்த நொடியிலிருந்து உலகமும் உன்னை மதிக்கத் தொடங்கும். அந்த மாற்றத்தை இன்று தொடங்கு. அந்த கிளாரிட்டியே உன் வாழ்க்கையின் திருப்புமுனையாக.